السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الحديث حديث محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு வழங்கிய முக்கியமான உறவுதான் நட்பு. நாம் இந்த நட்பை நாம் எவ்வாறு பேண வேண்டும்? மார்க்கத்தை எத்தி வைப்பதற்காக வந்த ஒவ்வொரு நபிமார்களும் தனக்கு தோழர்களை தனக்கு எடுத்துக்கொண்டார்கள். அதிலே அல்லாஹ்விடம் கேட்ட முதல் தோழர் முஹம்மத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் தனக்கு தோழர் வேண்டும் என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அதை அல்லாஹ் தன்னுடைய கலாமில் கூறுகிறான். வஜஅல்லி வஸீரன் மின் அஹ்லி, என் குடும்பத்தார்களுக்கு ஒரு உதவியாளனை ஆக்குவாயாக. வ ஹாரூன வ அஹி, என் சகோதரன் ஹாரூனை எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக. இஷ்துது பி வ அஸ்ரி, இஷ்துது பி வ அஸ்ரி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நாம் நல்லவர் நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நாம் நல் நாளை மறுமை நாளில் வெற்றி பெற பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள் புரிவானாக. தீமை தீங்களிக்கக்கூடிய நண்பனை நாம் விலகி கொண்ட வேண்டும். அலி ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, ஓ அலியே, நான் யாரை தோழனாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஒரு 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 செல்வம் மிகுந்த ஒரு தோழனை எடுத்துக்கொள்வாயாக என்று சொன்னார்கள். இந்த உலகத்திலே நாம் யாரை நண்பனாக தேர்ந்தெடுத்து நாளை வெற்றி பெற அல்லாஹ் உங்களுக்கு தந்தருள் புரிவானாக. நாளை அல்லாஹ் நம் மறுமை நாளில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்பான், நீ நல்ல நண்பர்களுடன் உன் வாழ்வை கழித்தாயா அல்லது கெட்ட நண்பர்களுடன் உன் வாழ்வை கழித்தாயா என்று அல்லாஹ் கேட்பான். அப்போது அந்த மனிதர் கூறுவார், நான் நல்ல நண்பர்களுடன் சேர்ந்து நான் தர்மம் செய்தேன் என்று கூறுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நல்ல நண்பனின் உதாரணம் அத்தர் வியாபாரி போன்றவர் ஆவார். கெட்ட நண்பனின் உதாரணம் கெட்ட நண்பனின் உதாரணம் இரும்பு பட்டை வியாபாரி போன்றாவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாளை மறுமை நாளில் தீய நண்பன் கூறுவான் தீய நண்பன் கூறுவான் நான் வீணா போனவர்களுடன் வீணாகி போய்விட்டேன் என்று நாளை மறுமை நாளில் அந்த நண்பன் அல்லாஹ்விடம் கூறுவான். நாம் இந்த உலகத்திலே நாம் நல்ல நண்பருடன் சேர்ந்து நாளை மறுமை நாளில் சொர்க்கம் செல்லும் பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.